அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய பலத்த கிருபை இந்த திங்கட்கிழமையின் காலையின் ஆசீர்வாதத்தை காணும்படி எங்களுக்கு கிருபை கொடுத்த தயவிற்காக உம்மை துதிக்கிறோம். வந்திருக்கின்ற எங்கள் ஒவ்வொருவரோடு உம்முடைய கிருபை இருந்து பாதுகாத்துக் கொள்ளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்புள்ள உடன் விசுவாச பிள்ளைகளை, மீண்டும் இந்த கர்த்தருடைய பலத்த கிருபை இந்த திங்கட்கிழமையின் காலையின் வேளையை காண்பதற்கு கிருபை செய்த தயவிற்காய் ஆண்டவருக்கு நன்றிகளை ஏறெடுத்து தேவ சமூகத்தில் வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் இந்த திங்கட்கிழமையின் காலையின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. இந்த நாளுக்குரிய செய்தி என்னவென்றால், எண்பத்தி இரண்டாவது சங்கீதத்தில் ஆண்டவர் நமக்கு ஒரு மகத்தான ஒரு சத்தியத்தை வைத்திருக்கிறார். அது என்னவென்றால், தேவ சபையில் தேவன் எழுந்தருளி இருக்கிறார். தேவர்களின் நடுவிலே அவர் நியாயம் விசாரிக்கிறார். தேவ சபையில் ஆண்டவர் எழுந்திருக்கிறார். தேவர்களுக்கு மத்தியிலே அவர் நியாயம் விசாரிக்கிறார். நம்முடைய கடமை என்னவென்றால், எதுவரைக்கும் நீங்கள் அநியாய தீர்ப்பு செய்து துன்மார்க்கருக்கு முகதாட்சிணியம் பண்ணுகிறீர்கள். இன்றைக்கு இந்த பூலோக ஜீவிதத்திலே நாம் அநியாயம் செய்கிறவர்களாகவும் துன்மார்க்கருக்கு நாம் முகதாட்சிணியம் பண்ணுகிறவர்களும் காணப்படுகிறோம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நம்முடைய கடமை இன்றைக்குரிய உலக ஜீவியத்திலே நாம் எப்படிப்பட்ட அனுபவத்தோடு இருக்கிறோம். அவர் சொல்லுகிறார், ஏழைகளுக்கும் திக்கற்ற பிள்ளைகளுக்கும் நியாயம் செய்து சிறுமைப்பட்டவனுக்கும் திக்கற்றவனுக்கும் நீதி செய்யுங்கள் என்று சொல்லுகிறார். நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே நீதியிலே முகதாட்சணியம் செய்யாமல் ஏழைகளுக்கு இரங்குங்கள், திக்கற்ற பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்கள், அவர்களுக்கு முகதாட்சணியம் செய்யுங்கள் என்று சொல்லுகிறார். பலவீனனையும் எளியவனையும் நீங்கள் ஒடுக்காமல் அவர்களுக்கு ஆதரவு கோலை காட்டுங்கள் என்று சொல்லுகிறார். நீங்கள் தேவர்கள் என்றும் நீங்கள் எல்லோரும் உன்னதமானவருடைய மக்கள் என்றும் நான் சொல்லியிருந்தேன். அவர் சொல்லுகிறார், நாம் எல்லோரும் தேவனுடைய பிள்ளைகளும் உன்னதமானவருடைய மகத்துவமுள்ள தேவனுடைய பிள்ளைகளுமாய் இருக்கிறோம் என்றும் அவர் சொல்லியிருக்கிறார். ஆனாலும் நீங்கள் மனுஷர்களைப் போல செத்து லோக பிரபுக்களில் ஒருவனைப் போல விழுந்து போகியிருப்பீர்கள் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகள் என்று நமக்கு சொல்லப்பட்ட போது மூன்றாவது சங்கீதத்தில் எட்டாவது வசனத்தை நாம் வாசிப்போம் என்றால், ரட்சிப்பு கர்த்தருடையது, நீதிமான்களுடைய ஆசீர்வாதம் அவரால் கிடைக்கும் என்று சொல்லுகிறார். தேவ தூதரிலும் சற்று சிறியவராக சிருஷ்டித்தார், மகிமையினாலும் கனத்தினாலும் நம்மை முடிசூட்டினார் என்று எட்டாவது சங்கீதத்திலே நாம் வாசிக்கலாம். இப்படிப்பட்ட சிருஷ்டிப்பிலே தேவ சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட நாம் இன்னும் இரக்கம் காண்பிக்காத ஒரு அனுபவத்தை பெற்றிருக்கிறோம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நம்மில் இரக்கம் காணப்படவில்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறார்.
ஒவ்வொரு நாளும் தேவனுக்குள் நாம் வாழ்கிற வாழ்க்கையின் மகத்துவங்கள் நம்மை எப்படிப்பட்ட அனுபவத்திற்குள்ளாக கொண்டு செல்லுகிறது என்பதை சற்று யோசித்து பார்ப்போம். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தைகளிலே நாம் எவ்வளவு மக்களுக்கு, சக மக்களுக்கு இரக்கம் காண்பிக்க வேண்டும். நம்முடைய கண்களுக்கு முன்பதாக எத்தனையோ உதவி பெறக்கூடிய சூழ்நிலையில் மக்கள் வாழ்ந்து கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். அவர்கள் எல்லோருக்கும் நாம் இரங்க வேண்டும் என்று ஆண்டவர் நம்மைக்கு சொல்லியிருக்கார். ஏனென்றால் நாம் தேவனுடைய புத்திரர்கள் என்று சொல்லுகிறார். தேவ சாயலாக சிருஷ்டிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லுகிறார். அவருக்குள் இருக்கக்கூடிய குணங்கள் நமக்குள்ளும் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். மனுஷீக சிந்தையில் நாம் செயல்படாமல் ஆத்மீக சிந்தையில் நாம் செயல்பட்டு ஆண்டவருடைய நற்கருணையை, அவருடைய கிருபையை நாமும் ஏற்றுக்கொண்டு அதை மற்றவர்களுக்கு காண்பிக்கக்கூடிய ஒரு பலத்தை நாம் பெற்றிருக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அவர் சொல்லுகிற வார்த்தை என்னவென்றால், சகலத்திலும் நன்மைக்கு ஏதுவான ஈவுகளினாலே நம்மை ஒப்புக் கொடுக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். யோவான் எழுதின நற்செய்தி நூல் பத்தாவது அதிகாரத்தை நான் வாசிக்கும்போது அங்கு முப்பத்தி நான்காவது வசனத்திலே அங்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, யோவான் பத்து முப்பத்தி நான்கிலே அவர் சொல்லுகிறார், இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, நீங்கள் தேவர்களாய் இருக்கிறீர்கள் என்று நான் சொன்னேன் என்பதாய் உங்கள் வேதத்தில் வாசிக்கவில்லையா என்று கேட்கிறார். இதைத்தான் இங்கு அந்த எண்பத்தி இரண்டாவது சங்கீதம் ஆறாவது வசனத்திலே, நீங்கள் தேவர்கள் என்று நீங்கள் எல்லோரும் உன்னதமானவருடைய மக்கள் என்றும் நான் சொல்லியிருந்தேன் என்று சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஆண்டவருக்குள் மகிமைப்படுகிற ஜீவிதங்கள் எப்படிப்பட்டதாய் காணப்படுகிறது? ஒவ்வொரு நாளும் நாம் தேவனோடு இருக்கிற அனுபவத்தை எப்படி பார்க்கிறோம் என்றால், மாற்குவின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் ஐந்து ஆறு ஏழு வசனங்களை நாம் வாசித்தால் அங்கு ஆண்டவர் நமக்கு சொல்லுகிற சத்திய வார்த்தை, இயேசு அவர்கள் விசுவாசத்தை கண்டு திமிர்வாதக்காரனை நோக்கி, மகனே, உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்றார். அங்கே உட்கார்ந்திருந்த தேவ வேத பாரகரில் சிலர், இவன் இப்படி தேவதூஷணம் சொல்லுகிறது என்ன? தேவன் ஒருவரே அன்றி பாவங்களை மன்னிக்கத்தக்கவர் யார் என்று தங்கள் இருதயத்திலே சிந்தித்து கொண்டிருந்தார்கள். அன்பு பிள்ளைகளே, அக்காலங்களில் வாழ்ந்த பிள்ளைகள் தேவ மகிமையை தேவனை கண்ணார கண்டும் கூட அந்த தேவ மகிமையை உணராமல் அவருக்குள்ளான மகத்துவத்திலே அவர்கள் அவரை யார் என்று கண்டுகொள்ளாமல் இருந்தார்கள். ஆனால் நாமும் இன்றைக்கு கேள்விப்பட்டு அவர் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறோம். அந்த நம்பிக்கையை காட்டிலும் இப்பொழுது நமக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கை எவ்வளவு மேலானது என்பதை நாம் உணர வேண்டும். ஆனாலும் அந்த உணர்வுகள் நமக்குள் எந்த தாக்கத்தை கொடுக்கிறது என்பதை யோசித்து நாம் தேவனுக்குள் வாழ்கிற ஒரு அனுபவத்தை நாம் உண்மையில் பெற்றிருக்கிறோம் என்றால், அங்கே எண்பத்தி ரெண்டாவது சங்கீதத்தில் சொன்ன வார்த்தை மூன்று நான்காவது வசனம், ஏழைகளையும் திக்கற்ற பிள்ளைகளையும் விசாரியுங்கள், அவர்களுடைய நியாய விசாரிப்பிலே அவர்களுக்கு பட்சபாதம் பார்க்காமல் அவர்களுக்கு இரங்குங்கள், திக்கற்றவனுக்கு நீதி செய்யுங்கள் என்று சொல்லுகிற அந்த அனுபவத்தை நாம் பெற்றிருக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் இந்த அனுபவங்கள் நம்மை எப்படி பாதுகாக்கிறது, ஆண்டவருடைய ரட்சிப்பின் மகத்துவங்களை நாம் எப்படி பெற்றிருக்கிறோம் என்று இந்த வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. நீங்கள் தேவனைப் போல தேவனுடைய பிள்ளைகளாக இருந்த போதிலும் கூட நீங்கள் அந்த பிள்ளையின் அந்த தேவனுடைய மகத்துவங்களை நீங்கள் தரித்து கொள்ளவில்லை, இன்னும் மனுஷகத்தில் தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த உண்மையின் மகத்துவங்கள் நம்முடைய வாழ்க்கையில் எந்த அளவு நம்மை ஆண்டவருடைய சமூகத்தில் பலப்படுத்துகிறது என்பதை யோசித்து, இந்த ஜீவித காலம் நமக்கு ஆண்டவர் கொடுத்த மகத்துவம், நாம் உயிரோடு இருக்கும் அளவும் நம்மால் முடிந்த அளவு நம்மை காட்டிலும் எளிமை உள்ள பிள்ளைகளுக்கு, திக்கற்றவர்களுக்கு, விதவைகளுக்கு நாம் நன்றி செய்து நம்முடைய உதவிக்கரத்தை அவர்களுக்கு நீட்டி அவர்களை இறங் அவர்களுக்காக இறங்கி நாம் பணி செய்யும்போது நாம் ஆசீர்வதிக்கப்படுவோம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த அனுபவத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நாமும் செய்து கர்த்தருடைய பார்வத்தில் நாம் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாக நம்மை ஒப்புக் கொடுப்போமா? ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, நீர் எங்களுக்கு சொல்லி இருக்கிற ஏழைகளையும் திக்கற்ற பிள்ளைகளையும் விதவைகளையும் விசாரியுங்கள், அவர்களுக்கு நீதி செய்து இறங்கி அவர்களுக்கு உதவி செய்யுங்கள் என்று சொல்லி இருக்கிறீர். ஏனென்றால் நாங்கள் தேவ சாயலாக, தேவ பிள்ளைகளாக, தேவர்களாக எண்ணப்படுகிறோம் என்று நீர் சொல்லி இருக்கிறீர். இன்றைக்கும் அந்த அனுபவத்திலே நாங்கள் தேவ மகிமையை பெற்றவர்களாய் உண்மையாய் இருக்க இருக்கிறோம் என்றால் நாங்கள் உதவிக்கரம் நீட்டி யாருக்கெல்லாம் தேவைப்படுகிற அந்த உதவியை எங்களால் முடிந்த அளவு நாங்கள் செய்து காண்பிக்க எங்களை பலப்படுத்தும். இதுவரை நாங்கள் அப்படிப்பட்ட அனுபவத்தில் கடந்து செல்லாவிட்டாலும் இன்றிலிருந்து அந்த அனுபவத்திலே கடந்து சென்று பிள்ளைகளை விசாரிக்கிற, அவர்களுக்கு உதவிகரம் நீட்டுகிற பிள்ளைகளாக எங்களை ஒப்புக் கொடுப்போம். எங்களை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அந்த ஆசீர்வாதத்தை தாரும். துதி கனமகிமை எல்லாவற்றையும் உம்முடைய திருக்கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, கேட்ட வார்த்தைகள் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொடுக்கும் என்று கர்த்தருக்குள் நம்புகிறோம். கர்த்தர் நம் அனைவரோடு கூட இருப்பாராக. மீண்டும் நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் ஜி கே ராபர்ட். ஆமென்.